அரசுக்கு எதிரான கூட்டு Game! கட்சித் தாவுவோரின் மன உறுதியை வீழ்த்தச் சதி! திசைமாறும் திசைக்காட்டி!
The Leader දේශයට මග කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.
அரசுக்கு எதிரான கூட்டு Game! ஜனாதிபதி தேர்தலுக்கு இன்னும் 2 அல்லது 3 பௌர்ணமி தினங்களே இருக்கும் நிலையில் நேற்று முன்தினம் 10ஆம் திகதி விசேட நிகழ்வொன்று இடம்பெற்றது. அரசாங்கத்தினால் முன்வைக்கப்பட்ட ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் வதந்திகள் பரவிக் கொண்டிருந்த வேளையில் ஜூலை 10ஆம் திகதி காலை ஜனாதிபதி விக்ரமசிங்கவிற்கும் மொட்டு கட்சியின் இரு தலைவர்களுக்கும் இடையில் இரகசிய சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. பேஜெட் வீதியில் உள்ள ஜனாதிபதி விக்ரமசிங்கவின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. அந்த விவாதத்தில் 4 பேர் மட்டுமே இருந்ததாக செய்திகள் கூறுகின்றன. அதாவது ஜனாதிபதி விக்ரமசிங்க, மொட்டின் தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ, மொட்டின் நிறுவனர் பசில் ராஜபக்ஷ மற்றும் ஜனாதிபதியின் தலைமை அதிகாரி சாகல ரத்நாயக்க மாத்திரமே கலந்து கொண்டுள்ளனர். கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் ஜனாதிபதி ரணில், மகிந்த மற்றும் பசில் ஆகியோர் தனித்தனியாக சந்தித்து பேசினர். இந்நிலையில் மொட்டு கட்சியின் தலைவர்கள் இருவரையும் ஒன்றாக சந்திப்போம் என ஜனாதிபதி ரணில் யோசனை தெரிவித்திருந்தார். ஷிரந்தியும் யோஷித்தவும் சாகலவுடன் இணைந்து ஒருங்கிணைத்திருந்தனர். கடந்த வாரம் கூட்டம் நடைபெறுவதாக இருந்தது. ஆனால் சாகலவுக்கு லேசான காய்ச்சல் இருந்ததால் கூட்டம் நேற்று முன்தினத்துக்கு ஒத்திவைக்கப்பட்டது. 2 மணித்தியாலங்கள் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலில் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் பிரதானமாக பேசப்பட்டுள்ளது. செய்திகளின்படி இது மிகவும் நட்பு ரீதியான உரையாடலாக இருந்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் மட்டுமன்றி பொதுத் தேர்தலையும் எவ்வாறு எதிர்கொள்வது என்பது தொடர்பில் பேச்சுக்கள் இடம்பெற்றுள்ளன. இதற்கிடையில் லன்சா பெசில் தரப்புக்கு இடையில் காணப்படும் பிரச்சினை தொடர்பில் சாகல நினைவூட்டியுள்ளார். அண்ணா, அதை பிரச்சினையாக்கிக் கொள்ள வேண்டாம். எவ்வாறாயினும் லன்சா என்பவர் மிகவும் திறமைசாலி. அவர்கள் அவர்களுடைய வேலையை செய்து கொள்ளட்டும். நாங்கள் எங்கள் வேலைகளை செய்வோம். இது பிரச்சினைகளை ஏற்படுத்திக் கொள்ளும் நேரமில்லை என்று பெசில் கூறியுள்ளார். நால்வரும் என்ன பேசினார்கள் என்பது தொடர்பில் உண்மையான செய்திகள் இல்லை என்றாலும் 11ஆம் திகதி நடைபெற்ற ஐக்கிய தேசிய கட்சியின் முகாமைத்துவ குழுவில் ஜூலை 10ஆம் திகதி நடைபெற்ற கூட்டம் பற்றி பேசியுள்ள ஜனாதிபதி விக்ரமசிங்க, மஹிந்தவும் பசிலும் நல்ல நிலையில் இருப்பதாக தெரிவித்துள்ளார். ஆனால் பெசில் தரப்பு ரணில் தரப்பை ஏமாற்றுவதாக லன்சா தரப்பு தெரிவித்துள்ளது. பெசிலை பற்றி எங்களுக்கு தெரியாதா? இப்படி பேசிவிட்டு கடைசியில் ரணில் நீ ஜெயிக்க மாட்டாய், தம்மிகவே களமிறக்குவோம் என்று சொல்வார். அப்படி செய்யாவிட்டால் அது பசில் அல்ல என்று சந்தேகத்தை வெளியிட்டார் லன்சா.
அந்த கதை எதுவாயினும் மொட்டு கட்சியின் தலைவர்களுடன் இடம்பெற்ற அந்த கலந்துரையாடல் தொடர்பிலான மேலதிக தகவல்களை தெரிந்து கொள்ள வார இறுதி பத்திரிகை பத்திகள் வெளிவரும் வரை காத்திருக்க வேண்டும். ஜனாதிபதி தேர்தலை குறிப்பிட்ட திகதிக்குள் நடத்துவதற்கு ஜனாதிபதி இணக்கம் தெரிவித்துள்ளதாக நெலும் மாவத்தை மொட்டு தலைமையகத்தை சேர்ந்தவர்கள் தெரிவிக்கின்றனர். எது எப்படி இருந்தாலும் ரணில் ஜனாதிபதி தேர்தலுக்கு வருவாரா இல்லையா என்பது பற்றி அந்த கலந்துரையாடலில் கூட ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. ஜனாதிபதி தேர்தலை அறிவிக்கும் வர்த்தமானியை வெளியிட ஜூலை 17 அன்று தேர்தல் ஆணையத்திற்கு அரசியலமைப்பு அதிகாரங்கள் கிடைக்கும். ஜூலை 30 திகதிக்கு முன் வர்த்தமானி வெளியிடப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் கூறியிருந்தார். அதாவது ஜூலை 30ஆம் திகதி வர்த்தமானி வெளியிடப்பட்டால் ஆகஸ்ட் 20ஆம் திகதிக்குள் வேட்புமனுக்கள் கோரப்படலாம். அதாவது ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவாரா இல்லையா என்பதை தெரிவிக்க ஜனாதிபதி விக்ரமசிங்கவுக்கு இன்னும் 4 முதல் 5 வாரங்கள் மாத்திரமே உள்ளன. அரசாங்கத்தின் சில அமைச்சர்களின் கூற்றுப்படி ஜனாதிபதி விக்ரமசிங்க ஜனாதிபதி போட்டிக்கு வருவதானால் ஐமசவிலிருந்து ஒரு பெரிய பகுதியையே பிரித்தெடுக்க வேண்டும். அதனை ஜூலை 15ஆம் திகதிக்கு முன்னர் செய்து தருவதாக பெசிலிடம் ரணில் ஏற்கனவே கூறியிருந்தார். ஆனால் நேற்று முன்தின சந்திப்பின் போது ஐமச பகுதியை எடுத்துக் காட்டுவதற்கு இன்னும் ஓரிரு வாரங்கள் பெசிலிடம் கேட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதுவரை தம்மிக்க பெரேரா என்ன நடக்கிறதென்று பார்த்துக் கொண்டிருக்கத்தான் வேண்டும். இதற்கு முன்னர் பாராளுமன்றத்தில் உரை நிகழ்த்தி அது தொடர்பில் ஓரிரு நாட்கள் விவாதம் நடத்தி நற்செய்தி என்ற பிரச்சாரத்துடன் பாராளுமன்றத்தில் வாக்கெடுப்பு நடத்துவதுதான் ஜனாதிபதியின் திட்டமாக இருந்தது. அதன்போது ஐமச தரப்பை அரசாங்கத்தின் பக்கம் இழுப்பதுதான் யோசனையாக இருந்தது. அந்த நேரத்தில் கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தங்கள் பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படவில்லை. அதனால் ஹர்ஷ தரப்பு பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியிருந்தது. அதனால் ரணிலின் திட்டம் குழம்பியது. இதோ இப்போது புதிய திட்டமொன்று வகுக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சிகளை இருக்கும் யோசனையொன்று கொண்டுவரப்படவுள்ளது. இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் அரசியலமைப்பை திருத்துவதற்கு அமைச்சரவை அனுமதி கிடைத்திருக்கிறது. அரசியலமைப்பில் ஜனாதிபதியின் பதவிக்காலத்திற்கும் பாராளுமன்றத்தின் பதவிக்காலத்திற்கும் இடையில் முரண்பாடு இருப்பதாக அரசாங்கம் கூறுகிறது. அது தொடர்பான சந்தேகத்தை தவிர்த்தல் மற்றும் ஏதாவது இணக்கமின்மையை நீக்குவதற்கு 6 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட எனும் சொல்லுக்கு மாற்றாக 5 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட எனும் சொல்லை பதிலீடு செய்வதன் மூலம் அரசியலமைப்பின் 83 அ உறுப்புரையை திருத்தம் செய்வதற்கான அரசியலமைப்பு திருத்தச் சட்டமூலத்தை தயார்க்க ஜனாதிபதி சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியது. ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கான கால அவகாசம் தொடர்பில் ஜூலை 11ஆம் திகதியன்று பாராளுமன்றத்தில் ஒத்திவைப்பு விவாதம் நடத்த நேற்றைய கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. அந்த விவாதத்திற்கு பிறகு வாக்கெடுப்பு நடத்த அரசு தயாராக உள்ளது. ஆனால் தேர்தல் நடவடிக்கைகளில் ஈடுபடும் சிவில் அமைப்புகளிடமிருந்து அதற்கு பெரும் இடைஞ்சல் ஏற்பட்டு வருகிறது.
ஜனாதிபதியின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள். அது இப்போது நிச்சயம். செட்டில்மெண்ட் கேட்டு அலைய வேண்டியதில்லை. ஜனாதிபதி தேர்தல் பற்றிய அறிவிப்பை ஜூலை 17ஆம் திகதியன்று தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிக்க வேண்டும். இன்று இலங்கையில் உள்ள சமூக மரபுகளை ஆட்சியாளர்கள் அழித்துவிட்டனர். தேர்தலை நடத்தி அவற்றை சரி செய்ய வேண்டும் என்று பிரபல சிவில் சமூக சேவை ஆர்வலரான பாக்கியசோதி சரவணமுத்து தெரிவித்துள்ளார். பொதுமக்களின் தேர்தல் உரிமையை உடனடியாக பெற்றுக் கொடுக்க தேர்தல்கள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். பாஃப்ரல் அமைப்பு அரசாங்கத்தின் மற்றுமொரு மாற்றுப்பாதையை பற்றி வெளிப்படுத்தியுள்ளது. அரசாங்கம் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கதைகளை கூறுகிறது. உயர் நீதிமன்றம் இறுதித் தீர்ப்பை வழங்கியுள்ளது. இப்போது புதிய திருத்தங்களுடன் யாராவது நீதிமன்றத்திற்கு சென்றால் ஜனாதிபதி தேர்தல் தாமதமாகும் அபாயம் உள்ளது. இவற்றை செய்யாதீர்கள். தேர்தலை அறிவிக்குமாறு தேர்தல் ஆணைக்குழுவை கேட்டுக்கொள்கிறோம் என்று பெஃப்ரல் அமைப்பின் தலைவர் ரோஹன ஹெட்டியாரச்சி தெரிவித்துள்ளார். நிதி அதிகாரம் பாராளுமன்றத்திற்கே உள்ளதென்று கூறும் ஜனாதிபதி தேர்தலுக்கு பாராளுமன்றம் ஒதுக்கும் பணத்தை வழங்குவதில்லை. தாம் விரும்பும் போதெல்லாம் பாராளுமன்றமே உச்சம் என்று கூறும் ஜனாதிபதி பாராளுமன்றத்தை தாம் விரும்பியவாறு கையாளுகின்றார். இவற்றை கேள்வி கேட்கும் இடத்துக்கு மக்கள் செல்ல வேண்டும். ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைப்பதற்காக அரசாங்கம் ஒரு நேரத்தில் ஒரு பிரச்சினையை கொண்டு வருவதாகவும் ஹெட்டியாரச்சி கூறுகிறார். ஜனாதிபதியின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள் என நீதிமன்றம் இறுதித் தீர்ப்பை வழங்கியுள்ள நிலையில் நாடாளுமன்றத்தில் அரசியலமைப்பு திருத்தங்களை கொண்டுவர வேண்டிய அவசியமில்லை என பஃப்ரல் அமைப்பு தெரிவித்துள்ளது. இதற்கு எதிராக யாரேனும் நீதிமன்றத்திற்கு சென்றால் ஜனாதிபதி தேர்தல் தாமதமாகும் அபாயம் இருப்பதாகவும் ரோஹன ஹெட்டியாரச்சி தெரிவித்துள்ளார். இந்த சிவில் அமைப்புகளின் தலைவர்களது கருத்துக்களை ஐமச தலைவர்கள் சீரியஸாக எடுத்துள்ளனர். இது பற்றி பேச அவசர கூட்டம் ஒன்றையும் நடத்தியுள்ளனர். இதன்போது எம்மால் அதை எதிர்க்க முடியாது என்று எம்பி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். இல்லை, இங்கே ஒரு பிரச்சனை இருக்கிறது. இதை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்ற எதுவும் இல்லை. ஜனாதிபதியின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள் என உயர் நீதிமன்றம் 3 முறை தீர்ப்பளித்துள்ளது. அந்த பிரேரணை நாளை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டாலும் வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவரின் தற்போதைய ஆஸ்தான் ஆலோசகர் GL குறிப்பிட்டுள்ளார். நம்மிடம் ஒரு நல்ல விடயம் இருக்கிறது. பணமில்லை என்று உள்ளூராட்சி சபை தேர்தல்களையும் ஒத்திவைத்துள்ள நிலையில் வாக்கெடுப்பு நடத்தி மக்களின் வரி பணத்தை வீண் விரயம் செய்ய வேண்டாம் என்று வலியுறுத்தி பிரச்சாரத்தை ஆரம்பிப்போம் என்று ஐமச பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். மரிக்கார் எம்பி, நீங்கள் அந்த வேலையை ஆரம்பியுங்கள் என்று எதிர்க்கட்சித் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த முறை போன்று இம்முறையும் நாம் ரணிலுக்கு குண்டொன்றை போடுவோம் என்று மரிக்கார் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்கும் சதிகளுக்கு எதிராக அனுர தரப்பையும் சேர்த்துக் கொண்டார் நல்லது என சஜித் தெரிவித்துள்ளார். அந்த பணி எதிர்க்கட்சியின் பிரதம கொறடாவான லக்ஷ்மண் கிரியெல்லவுக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஐமசவும் திசைக்காட்டியும் இணைந்து உடனடியாக ஜனாதிபதி தேர்தலை நடத்துமாறு பாராளுமன்றத்தில் யோசனையொன்றை முன்வைக்க இறுதியில் தீர்மானித்துள்ளனர். இதன்படி திசைக்காட்டியினால் இந்த யோசனை முன்வைக்கப்படுவதாகவும் அதனை ஐக்கிய மக்கள் சக்தி உறுதிப்படுத்துவதாகவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
அதாவது எதிர்க்கட்சிகள் அனைத்தும் இணைந்து அரசாங்கத்துக்கு ஒரு Game கொடுக்கத்தான் தயாராகி வருகின்றன. கட்சித் தாவுவோரின் மன உறுதியை வீழ்த்தச் சதி. ஜூலை 10ஆம் திகதி வெளியிடப்பட்ட ஒரு குறுஞ்செய்தியால் அரசியல் களம் சூடுபிடித்தது. நாடாளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் ஷரித்த ஹேரத் செய்தியாளர் சந்திப்பில் கூறிய கதை பிரேக்கிங் நியூஸாக கூட வெளிவர ஆரம்பித்தது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் கூட்டணிக்கு ஆதரவளிக்க டலஸ் அழகப்பெருமவும் தாம் உட்பட சுதந்திர மக்கள் பேரவையும் தீர்மானித்ததாக பேராசிரியர் சரித ஹேரத் தெரிவித்துள்ளார். நாங்கள் ஜனாதிபதி வேட்பாளரை முன்வைக்கவில்லை. ஜனாதிபதி வேட்பாளரை ஐக்கிய மக்கள் சக்தி முன்வைக்கிறது. அதன்படி தற்போது ஐக்கிய மக்கள் கூட்டணி என்ற பெயரில் பல பங்குதாரர்கள் உள்ளனர். எதிர்காலத்தில் அக்கூட்டணியுடன் இணைவதற்கான திட்டத்தில் உள்ளனர். இது ஒரு வலுவான மற்றும் பரந்த சக்தியாகும். அனைவரையும் ஒன்று சேர்த்துள்ளோம். நாம் அனைவரும் ஒன்றாக இருக்கிறோம். ஒரு வலுவான அணியாக நாட்டுக்கு நல்ல திட்டத்தை முன்வைப்போம். அரசாங்கத்தை தோற்கடிப்பதற்கான போராட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் சுதந்திர மக்கள் சபை நடத்திய பேச்சுவார்த்தை மிகவும் வெற்றியடைந்துள்ளது என்று ஷரித்த ஹேரத் தெரிவித்துள்ளார். நாட்டில் பரந்த அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்த அடுத்த சில வாரங்களில் எதிர்க்கட்சிகளுடன் நேரடியாக இணைந்து செயல்பட தயாராக இருப்பதாகவும் அவர் கூறுகின்றார். இருப்பினும் சுதந்திர மக்கள் பேரவையின் சில முன்னாள் எம்பிக்களுக்கு அவருடைய கதை கடுப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தியில் பதவிகளுக்கான பேரம் காரணமாக டல்லஸ் மற்றும் ஷரித்த ஆகியோர் ஜனதா சபையில் உள்ள 13 சுயேட்சை உறுப்பினர்களில் 11 பேரை இழந்தனர். அலையடிக்கும் திசை உறுதியாகியுள்ளதால் இப்போது வருகிறார்கள் என்று நாடாளுமன்றத்தில் எம்பி ஒருவர் கூறியுள்ளார். சுதந்திர ஜனதா சபையை பிரதிநிதித்துவப்படுத்திய 13 பாராளுமன்ற உறுப்பினர்களில் பேராசிரியர் GL Peiris, Dilan Perera, Nalaka Godahewa, Upul Galappattthi, Wasantha Yapa Bandara மற்றும் KPS Kumarasiri ஆகிய 6 பாராளுமன்ற உறுப்பினர்கள் கடந்த ஜனவரி மாதம் ஐமசவில் இணைந்தனர். அவர்கள் வெளியேறியதால் சுதந்திர ஜனதா சபையின் அடித்தளம் கலைக்கப்பட்டது. அந்த குழுவில் இருந்த ஷன்ன ஜெயசுமன, உதயன கிரிந்திகொட மற்றும் குணபால ரத்னசேகர ஆகிய 3 பாராளுமன்ற உறுப்பினர்களும் தற்போது வேறு அரசியல் இடங்களை தேர்ந்தெடுத்துள்ளனர். லலித் எல்லாவல மற்றும் திலக் ராஜபக்ஷ இருவரும் ஏற்கனவே ஐமசவில் நேரடியாக ஈடுபட்டுள்ளனர். அம்பாறையில் நடைபெற்ற ஐமச கூட்டத்தில் திலக் ராஜபக்ஷ கலந்து கொண்டதுடன் லலித் எல்லாவல களுத்துறையில் நடைபெறவுள்ள ஐமச கூட்டத்தில் கலந்து கொள்ளவுள்ளார். இதன்படி சுதந்திர ஜனதா சபை என்ற பெயரில் செயற்பட்ட எம்பிக்களில் இருந்து டலஸ் அழகப்பெருமா மற்றும் ஷரித்த ஹேரத் ஆகிய இரு பாராளுமன்ற உறுப்பினர்களே ஐமசவுடன் இணைந்து கொள்ள எஞ்சியிருந்தனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான ஐமச கூட்டணி வேலைத்திட்டத்திற்கு ஆதரவளிக்க டலஸ் அழகப்பெரும தலைமையிலான சுதந்திர ஜனதா சபை தீர்மானித்துள்ளது என்று அதன் பாராளுமன்ற உறுப்பினர் சரித ஹேரத் தெரிவித்த கருத்து இல்லாத ஒரு அதிகாரத்தை கற்பனை செய்து அவர் வெளியிட்ட அறிக்கை என சுகந்த ஜனதா சபையில் சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் குற்றம் சுமத்த ஆரம்பித்துள்ளனர். ஷரித்த ஹேரத் அந்த ஊடகவியலாளர் மாநாட்டை நடத்துவதற்கு ஓரிரு மணித்தியாலங்களுக்கு முன்னர் சஜித்தின் சிரேஷ்ட ஆலோசகர் லக்ஷ்மண் பொன்சேகா பாராளுமன்றத்தில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்திற்கு வந்தார்.
லக்ஷ்மண் பொன்சேகா ஏதோ விளையாட்டு விளையாடுவதற்காக பாராளுமன்ற அலுவலகத்திற்கு வருகிறார் என்பது உள்கதை. அப்படி சொன்னால் லக்கி வந்ததில் இருந்தே எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகம் பரபரப்பானது. இரத்தினபுரி பாராளுமன்ற உறுப்பினர் ஹேஷா ஒரு குழுவினருடன் எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்திற்கு வந்துள்ளார். சுதந்திர மக்கள் பேரவையின் முன்னாள் எம்பிக்களான லலித் எல்லாவல மற்றும் திலக் ராஜபக்ஷ ஆகியோர் ஐமசவுடன் இணைந்து கொள்வதற்கான படிவங்களை தொடர்ச்சியாக பெற்றுக்கொள்ள வந்துள்ளனர். ஷரித்த ஹேரத் எம்பி கடிதத்தை பெற்றுக்கொள்ளும் போதே நீங்களும் பெற்றுக்கொண்டால்தான் நல்லது என்று ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். அப்போது தலஸ் என்று ஹர்ஷன கேட்டுள்ளார். புதிய கூட்டணிக்கான ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படும் போதுதான் அவர் வருவார் என்று ரஞ்சித் குறிப்பிட்டுள்ளார். அப்போது சிரேஷ்ட சட்டத்தரணி கிரிஷ்மால் வர்ணகுல பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவரின் அலுவலகத்திற்கு வந்துள்ளார். அங்கு கிரிஷ்மாலுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. திசைக்காட்டியின் தீவிர உறுப்பினராக இருந்த கிரிஷ்மாலை சஜித் தழுவிக்கொண்டார். பாராளுமன்றத்தில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவரின் அலுவலகத்தில் இது போன்ற பல நிகழ்ச்சிகள் நடந்தன. இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் அரசுக்கு போகிறது என்று சொல்லும் மக்களின் மன உறுதியை குறைக்க பயன்படுத்தப்படுகிறது. இந்த கண்காட்சிகள் அனைத்தும் இன்னும் எத்தனை நாட்களுக்கென்று தெரியவில்லை. ஏனெனில் ஜனாதிபதி ரணிலை போன்று அவரது அரசியல் தலைவர்களும் ஐமசவின் ஒரு பகுதி வருவதை உறுதி செய்திருக்கின்றனர். இனி அடுத்த காட்சி என்ன என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். எப்படி இருந்தாலும் காட்சிகளை காட்ட வேண்டிய நேரம் இது. திசை மாறும் திசை காட்டி. நாடளாவிய ரீதியில் இந்நாட்களில் முன்னெடுக்கப்படும் வேலை நிறுத்த போராட்டங்களால் மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளது. அரசாங்க தரப்பிலிருந்து JVP தலைவர் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. அந்த வேலை திட்டத்துக்கு ஜூலை 9 பிரச்சாரம் என்றும் பெயரிடப்பட்டுள்ளது. அது அந்த வரலாற்று நாளின் உரிமையை எடுப்பதற்காக மாத்திரமன்றி JVPயை சித்தாந்த ரீதியாக தோற்கடிப்பதற்காக உருவாக்கப்பட்ட அரசியல் வேலை திட்டமாகும். JVPக்கு எதிராக முன்னாள் JVPகாரர்கள் குழு ஒன்று இதை செய்யப் போவதாக லீடர் தொலைக்காட்சி சில நாட்களுக்கு முன் முதலில் வெளிப்படுத்தியது. JVPயின் முன்னாள் உறுப்பினர் ஒருவர் ஜூலை 9ஆம் திகதி அந்த அமைப்பினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மாநாட்டில் பிரதான பேச்சாளராக கலந்து கொண்டார். அவர் வேறு யாருமல்ல, சிறிபால அமரசிங்க, பசிலின் மொட்டு கட்சியின் முன்னாள் தலைமை தேர்தல் பொறிமுறை செயற்பாட்டாளர். இப்போது லன்சாவின் தலைமை பணியாளர்களின் புதிய கூட்டணியில் தலைவர். தற்போதைய வேலைநிறுத்தத்தின் பின்னணியில் JVP உறுப்பினர்கள் உள்ளனர் என்பதை வெளிப்படுத்துவதே இந்த மாநாட்டின் நோக்கமாகும். ஜனாதிபதி தேர்தலுக்கு பயந்தே இவ்வாறு வேலைநிறுத்தம் செய்கின்றனர் என்று அங்கிருந்த பேச்சாளர் ஒருவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த வேலைநிறுத்த அலைக்கு எதிராக மக்கள் எதிர்ப்பை உருவாக்க அரசாங்கம் தொடர்ந்து முயற்சித்து வருகிறது. ஆனால் யார் என்ன சொன்னாலும் அந்த வேலை நிறுத்தங்களுக்கு JVP பொறுப்பேற்க முன்வரவில்லை. மாறாக லால்காந்த உள்ளிட்ட JVP தலைவர்கள் சிலர் வேலை நிறுத்தங்களை கடுமையாக விமர்சித்துள்ளனர். தேசிய மக்கள் சக்தியின் செயற்குழு உறுப்பினரும் ஜனதா விமுக்தி பெரமுனவின் அரசியல் குழு உறுப்பினருமான KD Lalkantha தற்போது நடைபெற்று வரும் சுகாதார மற்றும் கல்வி போராட்டங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என்று கூறுகிறார். கிளர்ச்சிகளால் குழந்தைகளின் கல்வி மற்றும் நோயாளி பராமரிப்பு நடவடிக்கைகளை சீர்குலைப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று லால் கூறுகிறார்.
இந்த நேரத்தில் தொழிற்சங்க போராட்டங்கள் ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தல் களத்திற்கு வரக்கூடாது, அனைவரும் ஒன்றிணைந்து தேர்தல் களத்திற்கு வர வேண்டும் என்றும் அவர் மேலும் கூறுகிறார். இதோ இப்போது லால்காந்தவின் உரை மற்றும் JVP ஆசிரியர் சங்க தலைவர் மஹிந்த ஜெயசிங்கவின் உரை ஆகியவற்றில் உள்ள முரண்பாட்டை வெளிச்சம் போட்டுக் காட்டும் காணொளியை அரசு வெளியிட்டுள்ளது. இந்நிலையில் போராட்ட அலைக்கு முன்னணி ஊழியர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டனர். இந்த வேலைநிறுத்தங்களுக்கு முன்னிலை சோசலிச கட்சி பொறுப்பேற்பதாக முன்னிலை சோசலிச கட்சியின் பிரசார செயலாளர் துமிந்த நாகமுவா தெரிவித்துள்ளார். நாட்டின் பணவீக்கம் அதிகரித்துள்ளதாலும் அரசாங்க ஊழியர்கள் தாம் பெறும் சொற்ப சம்பளத்தில் வாழ முடியாததாலும் இந்த வேலைநிறுத்த போராட்டத்திற்கு தமது கட்சி ஆதரவளிப்பதாக நாகமுவா கூறுகிறார். சம்பளத்தை அதிகரிப்பதற்காக VAT அதிகரிக்கப்பட வேண்டும் என்று அரசாங்கம் கூறியது. ஆனால் எந்த அடிப்படையில் மத்திய வங்கி மற்றும் நிறைவேற்று அதிகாரிகளின் சம்பளம் அதிகரிக்கப்பட்டது என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். சம்பளத்தை அதிகரிக்க பணம் இல்லை என அரசாங்கம் கூறினாலும் வரிச்சலுகையாக வழங்கப்பட்ட 600 பில்லியன் மீளப் பெற்றால் பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும். எதிர்வரும் காலங்களில் தேர்தல் நடைபெறவுள்ளதால் இந்த கோரிக்கைகளை வெற்றி கொள்வதற்கு இதுவே சிறந்த சந்தர்ப்பம் எனவும் அவர் கூறியுள்ளார். அவர்கள் அவ்வாறு சொன்னாலும் இந்த வேலைநிறுத்த அலை ரணிலுக்கு மூச்சு கொடுக்கும் திட்டம் என்று வேறு சிலர் சொல்கிறார்கள். எவ்வாறாயினும் தற்போதுள்ள பிரச்சினையை தீர்ப்பதற்கு பதிலாக வேலைநிறுத்தம் செய்பவர்களையும் ஏனைய குடிமக்களையும் பிளவுபடுத்த அரசாங்கம் முயற்சிப்பதாக ஐமச ஊடகப் பேச்சாளர் MP Marikkar கூறுகிறார். இவ்வாறான சூழ்ச்சிகள் மூலம் அரசாங்கத்தின் ஆயுட்காலம் குறைகிறது என்பது மரிக்கார் கருத்து. அரச உத்தியோகத்தர்களின் சம்பளத்தை அதிகரிக்குமாறு விடுக்கப்பட்ட கோரிக்கைக்கு நிதியமைச்சின் செயலாளர் வழங்கிய பதில், சம்பளம் அதிகரிக்கப்பட்டால் VAT 2% அதிகரிக்கப்பட வேண்டும். அந்த அறிக்கை வேலைநிறுத்தக்காரர்களையும் மற்ற குடிமக்களையும் பிரிக்கும் அரசாங்கத்தின் வெட்கமற்ற முயற்சி என்று உறுப்பினர் கூறினார். கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் SM Marikkar குறிப்பிட்டுள்ளார். போராட்டங்கள் வேலைநிறுத்தங்களின் போது அடக்குமுறைக்குள் சிக்கித் தவிக்கும் மக்கள் அச்சமடைந்தாலும் தேர்தலில் ஜனநாயக ரீதியில் அந்த அடக்குமுறையை விடுவிப்பார்கள் என பாராளுமன்ற உறுப்பினர் மரிக்கார் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இந்த வேலைநிறுத்த அலையின் பின்னணியில் உள்ள அனைவரின் செயல்களும் தெளிவாக உள்ளன. வேலைநிறுத்தம் தவறு என்கிறார் லால் காந்தா. ஆனால் கட்சியின் கோரிக்கைகளை சந்தனா நிறைவேற்றாவிட்டால் தொழில் ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறுகின்றனர். அதே விருந்தில் ஆசிரியர் சங்கத்தைச் சேர்ந்த ஜெயசங்கர் இன்னொரு கதை சொல்கிறார். அப்படி என்றால் JVP தலைமையிலான மலிமாவுக்கு அரசாங்க எதிர்ப்பு வேலைநிறுத்தம் பற்றி கூட பொதுவான யோசனை இல்லை என்று அர்த்தமா? மேலும் மரிக்கார் ஒரு பிரிவினை பற்றிய கதையை படிக்கிறார். ஆனால் மக்கள் அழுத்தத்தில் உள்ளனர். இந்த நிகழ்ச்சிகளை பார்க்கும் நமக்கு இந்த வீரக் கதைகளைச் சொல்பவர்களில் பெரும்பாலோர் வெறும் வார்த்தைகள் என்று நினைக்கிறோம். செய்வதற்கு ஒன்றுமில்லை, விமர்சனம் மட்டுமே, நிரல் எதுவும் இல்லை. சொல்லப்போனால் கட்சி, எதிர்க்கட்சி என அனைவரும் அதைத்தான் செய்கிறார்கள். அதனால்தான் இந்நாட்டு மக்கள் மிகவும் கஷ்டப்படுகின்றனர்.